இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்டார் வார்ஸ் படத்தின் மூலயமா உலகம் முழுக்க புகழ் பெற்றிருந்த கிளைவ் ரெவில்ஸ் அவர்கள் சமீபத்தில் உயிரிழந்திருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கிளைவ் செல்வி ரிவில்ஸ் அவர்கள் ஒரு நியூசிலாந்து ஆக்டர். இவரை வந்து ஏராளமான படங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஷெர்லாக் ஹோம்ஸ் இருக்கு இல்லையா, அந்த படமாக இருக்கட்டும் அண்ட் ஸ்டார் வார்ஸ் படமாக இருக்கட்டும், இந்த இரண்டு படங்கள்லையுமே இவர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாரு. இந்த இரண்டு படங்களோட வெற்றியின் மூலயமா உலகம் முழுக்க இவருக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. அண்ட் இன்னும் முக்கியமான படம் அப்படின்னு சொல்லணும்னா இவர் பேட்மேன் அப்படிங்கிற சீரீஸில் ரொம்பவே முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாரு. அண்ட் ரொம்பவே மூத்த முன்னணி நடிகர் ஹாலிவுட்ல அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ரிலீஸ் ஆகியிருந்த அவந்தி படத்திலிருந்து இப்போ வரைக்குமே அவர் ஹாலிவுட் இண்டஸ்ட்ரியில் ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நாலு வயசான ரெவில்ஸ் அவர்கள் சமீபத்தில் வயது மூப்பு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி அவரோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த சில வருடங்களாகவே அவருக்கு உடலில் ஒரு சில பிரச்சனைகள் இருந்திருக்கு. அண்ட் வயது மூப்பு காரணமாக ஒரு சில கோளாறுகள் அவரோட உடலில் இருந்திருக்கு. தொடர்ந்து ஒரு சில ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்து வந்திருந்தாங்க. பட் இன்னைக்கு வயது மூப்பு காரணமாக ரெவில்ஸ் அவர்கள் இறந்து போயிருக்காரு. இந்த ஒரு அஃபிஷியல் நியூஸை அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் சமீபத்தில் சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு நியூஸை பார்த்துட்டு எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக ஷெர்லாக் ஹோம்ஸ் மற்றும் பேட்மேன் இந்த ஒரு சீரீஸோட ரசிகர்கள் எல்லாருமே உங்களை நாங்கள் ரொம்பவே மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு அவருக்கு தங்களோட மெசேஜஸை ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க பிரபல நடிகரும் இயக்குனருமான சமுத்திரகனி அவர்கள் ரீசெண்டாக ஒரு ப்ரெஸ் மீட்ல ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருந்த விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. சமீபத்தில் ஒரு படத்தோட ப்ரொமோஷனில் கலந்துக்கிட்ட சமுத்திரகனி அவர்கள் ரொம்பவே எமோஷ்னலாக ஒரு சில விஷயங்கள், அதுவும் உண்மையான விஷயங்களை சொல்லியிருந்தாரு. அது என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட படத்தை ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போய் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. பட் ஒரு நல்ல கண்டென்ட் உள்ள படத்தை நீங்கள் அப்படி போய் பார்க்க மாட்டீங்க. ஒருவேளை அந்த மாதிரியான படங்கள் நல்லா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதை டிவியில் உட்காந்தியோ இல்லை ஓடிடிலேயோ பார்த்து நல்லா இருக்கு அப்படிங்கிறத சொல்லுவீங்களே தவிர தியேட்டர் போய் அந்த மாதிரி படங்களை செலிப்ரேட் பண்ணி தொடர்ந்து அந்த மாதிரியான ஒரு படங்கள் கொண்டு வர நீங்கள் வழிவகுக்கவே மாட்டீங்க. ஏன்னா இதுதான் இன்னைக்கு ஒரு நிதர்சனம். கிட்டத்தட்ட என்னை பார்க்குற எல்லாருமே அப்பா சாட்டை இந்த இரண்டு படங்களுமே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், சமுதாயத்துக்கு ரொம்ப தேவையான படம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆன டைமில் யாரும் அந்த அளவுக்கு போய் அந்த படத்தை தியேட்டர்லேயே பார்க்கல. கிட்டத்தட்ட அந்த படத்தால் எனக்கு பல கோடி நஷ்டம்தான் ஆச்சு. குறிப்பாக அப்பா படத்தெல்லாம் நான் எடுக்கும் போது என்னோட ஏழு வருஷ சேவிங்ஸை வச்சு தான் நான் அந்த படத்தை எடுத்தேன். அதில் என்னோட லைஃபே காலி அப்படிங்கிற மாதிரி பண்ணி தான் எடுத்தேன். பட் அந்த படம் சரியாக போகலை. எவ்வளோ பேர் சொல்லியும் நான் அதை பண்ணியிருந்தேன். ஆனால் இப்போ அந்த படத்தை பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு நல்லா இருக்குது, நல்ல படம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கேட்கும் போது எனக்கு சிரிப்பு தான் வரும். அப்போ மட்டும் இல்லை, இப்போ வரைக்குமே அந்த ஒரு நிலை தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு நல்ல படத்துக்கு அதற்கான அங்கீகாரம் ரொம்பவே லேட்டாக கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சமுத்திரகனி அவர்கள் சொன்னது ரொம்ப ரொம்ப உண்மை அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சமீபத்தில் ஒரு நடிப்பில் வந்திருந்த மாணிக்கம் அப்படிங்கிற படம் கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் மிகப்பெரிய அளவில் தேட்டரில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடலை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.